இப்போ இந்த உலகத்தில் சர்ச்சு இருக்கிறது, மசூதி இருக்கிறது, கோயில் இருக்கிறது. இந்த உலகத்தில் எப்படி நல்லது இருக்கிறதோ அதே போல் இந்த உலகத்தில் கெட்டதும் இருக்கிறது. இப்போ சர்ச்சுக்கு போனால் இயேசுநாதர் இருக்கிறார், மக்களுக்கு நன்மைகள் செய்ய அவர் இருக்கிறார். இப்போ அதே போல் இந்த உலகத்தில் சாத்தான் என்ற தீய சக்தியும் இருக்கிறது. இப்போ அதே போல தான் மசூதிக்கு போனால் அல்லாஹ் இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் சைத்தான் என்ற ஒரு தீய சக்தியும் இருக்கிறது. இப்போ அதே போல தான் சனியன் என்ற தீய சக்தியும் இருக்கிறது. இந்த சாத்தான், சைத்தான், சனியன் இது எல்லாமே மக்களை வாழ விடாமல் அழிக்க வேண்டும் என்ற இந்த ஒரே வேலையை மட்டும்தான் செய்கிறது. ஆனால் பெயர்கள் தான் வேறு வேறு. இந்த உலகத்தில் இருக்கும் நல்லது கெட்டது ரெண்டையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கு முழுமையான தெளிவு வரும்.